இது வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் சார்ஜர் 180 வாட்ஸ். அதே மாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சார்ஜர் 180 வாட்ஸ். ஆனால் அந்த ரெண்டுத்துக்கும் உள்ள ஒரு டிஃபரன்ஸ் கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த இதில் 3 பின் பிளக் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வந்து 2 பின் பிளக் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சேம் பவராக இருக்கும்போது எதுக்கு charger-ல மட்டும் EARTH pin வரல? இதுக்கு ஆன்சர் ரொம்ப சிம்பிள் தான். இது ரெண்டத்தையும் எந்த டிவைஸில் பயன்படுத்துகிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல தான் இந்த EARTH பின்னோட தேவை வந்து ஏற்படும். இந்த எர்த்தோட வேலை என்னது? மனிதனை காப்பாற்றுறது. அதாவது ஒரு டிவைஸில் ஃபால்ட் ஏற்பட்டிருக்கும் போது அதோட வெளிப்புறத்தில் உருவாகக்கூடிய கரண்ட்டை இது எர்த்தில் கொண்டு போய் கொடுக்கறதுக்காக தான் இந்த எர்த் பின்னை வந்து கொடுக்குறாங்க. அப்போ மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதோட அவுட்டர் கேஸ் பிளாஸ்டிக் தான் வருது. ஈவன் மெட்டலில் வந்தாலும் கூட அது ஷாக் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப கம்மி. அதே லேப்டாப் பார்த்தீங்க அப்படின்னா அதில் USB ports வரும். நிறைய மெட்டல் பார்ட்ஸ் வந்து வெளியில் தெரிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதோட பாடியே கூட அலுமினியத்திலேயோ இல்லை வேற ஏதோ ஒரு மெட்டல்லையோ ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மனிதனுக்கு ஷாக்கை கொடுக்கக்கூடிய அந்த மெட்டலோட எக்ஸ்போஜர் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த எர்த்தோட பயன்பாடு தேவைப்படும்.
சி டைப் சார்ஜர் இருக்காண்ணா?